அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருஷம் பிறக்க போகுதுங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வரக்கூடிய பதினான்காம் தேதியன்று சூரிய பகவான் கலஸ்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னன்னு பார்த்துட்ருக்கோம். இப்போது தமிழ் புத்தாண்டில் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். கண்டிப்பாக தமிழ் புத்தாண்டிலிருந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த ராசியினுடைய பெயரையும் க கமெண்ட் பண்ணுங்கள். பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே சில கஷ்டங்களை நம்ம அவ்வப்போது சந்திச்சுட்டு தாங்க இருக்கோம். அந்த வகையில் ஒவ்வொரு கஷ்டங்களும் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கோவில் கோவிலாக போகிறோம், என்னென்னமோ பண்ணுறோம். ஆனால் ஒரு சிலருக்கு என்னதான் இருந்தாலும் வாங்கின கடனும் அடையாது, கஷ்டமும் தீராது. அப்படி இருக்கக்கூடியவங்க ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துகிறாங்க. அந்த வகையில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமையாக பேசி எல்லோருடைய மனதிலும் இடம் பிடித்து தன்னை உணர்ந்து பிறருக்கு வழிகாட்டக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய இந்த நாட்களில் கடந்த காலங்களில் இருந்த வீண் செலவுகள் கூட குறைந்து காணப்படும் அப்படின்னும், சுபகாரிய செலவுகள் நிகழும் என்றும், பேச்சு பேசக்கூடிய செயலில் உங்களுக்கு தெய்வாம்சம் பொருந்தியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது செலவு ஆகுது செலவாகுதுன்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல செலவாக தான் ஆகப்போகுது. அதே போல் சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்கலை, நாங்கள் எவ்வளவோ வரன் பார்த்தோம், திருமணம் அமையலை, குழந்தை பேர் இல்லை அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே நன்மையாக நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் தைரியமான செயல்களை செய்து தகுந்த புகழை அடைவீங்க. வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் ஏற்படக்கூடிய பராமரிப்பு செலவுகளை மனமும் வந்து செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு அரசு மற்றும் தனியார் துறைகளில் உள்ளவங்களுக்கு பல்வேறு விரயமான செலவுகள் வரலாம். அதே போல் அனைவரையும் அரவணைத்து வேலை வாங்கக்கூடிய புதிய சிந்தனைகள் உருவாகும். எதிரிகள் கெடுதல் முயற்சிகளை செய்வதால் சிறு சிறு இரக்கங்கள் உங்களுக்கு உருவாகும். வியாபாரிகள் எந்த வியாபாரம் செய்வராக இருந்தாலும் சரி, அவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பாங்க. அதே போல் காகித பொருட்கள் பயன்படுத்தி உருவாக்கப்படக்கூடிய பொருட்களை வியாபாரம் செய்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பாங்க. பெண்கள் குடும்பத்தின குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் கடந்த காலங்களில் ஏற்பட்ட விரயமான செலவுகளை பற்றி மனதில் எதுவுமே எண்ணாம நற்பலன்களை முழுவதும் பெற ஆதாயம் ஆகுங்க.
மேலும் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரியக்கூடிய பெண்கள் புதிய உத்வேகத்தோடு செயல்பட்டு மனநிறைவு பெறுவாங்க. கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு தங்களுடைய முழு திறமை முழு திறமைகளையும் காட்டி காட்டினா மட்டுமே வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செய்து வந்துட்டு இருக்கக்கூடியவங்க ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல் துறையில் உள்ளவங்களுக்கு செல்வாக்கில் சிறிது சரிவு ஏற்படலாம். அதே வேளையில் பதவியும் பொறு பொறுப்பும் வந்து சேரும். பணம் வந்த வழி தெரியாமல் செலவாகலாம். வீண் அலைச்சலும் வாக்குவாதமும் அவ்வப்போது உங்களை வாட்டி வதைக்கலாம். மாணவர்கள் சிறப்பாக படிப்பாங்க. விளையாட்டுகளில் சாகசம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் புகழும் விருதும் பெறுவாங்க. மனம் மகிழ்ச்சி தரக்கூடியதாக கண்டிப்பாக மனம் நிறைந்து காணப்படும். இதே இந்த ராசியில் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் உத்தியோகத்தில் உயர்வு காணப்படும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தைரியம் ஏற்படும். போட்டிகளில் பங்கு போன்ற ஆர்வம் உங்களுக்கு உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. ஆனால் மற்றவர்களுடன் பழகும் போது கவனமாக இருப்பது நல்லது. சமுதாயத்தில் கௌரவம், அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தில் குடும்பத்தில் உற்சாகம் இருக்கக்கூடியதாகவும் மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்பவர்களாகவும் கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியான நிலை காணப்படும் என்று சொல்லலாங்க. பிள்ளைகளால் மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக ஏற்படலாம், கவனமாயிருங்க. பேச்சினுடைய இனிமை உங்களுக்கு சாதுரியத்தால் எளிதில் காரியங்கள் கைகூடும். எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக சித்திரை. இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வரக்கூடிய நாட்களில் தொழில் வியாபாரம் சிறப்படையும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவாங்க. வியாபார வளர்ச்சிக்கு இருந்த தடைகள் கூட நீங்கி போகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமானதாக முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் காரிய அனுகூலம் கண்டிப்பாக உண்டாகும். சக பணியாளர்கள் மூலமாக உதவி கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலுக்கு சென்று அல்லது சாஸ்தா கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர்றது உங்களுக்கு மிக மிக நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண விஷயங்களுக்கு இது ஒரு நல்ல நாட்களாக இனிமேல் அமைய போகுது. உங்களுக்கு நல்ல பண வருமானம் கிடைக்கலாம். ஆனால் ஆடம்பரம் அல்லது திடீர் வாக்குவாதங்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. குடும்பத்தினரும் நண்பர்களும் உங்களுக்கு நிதி உதவி செய்யலாம் மற்றும் புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்ய உதவலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு உத்தியோக முன்னேற்றத்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி பெருமைப்படலாம். இந்த காலகட்டத்தில் சம்பளம் குறிப்பிட்டதாக உயர்வை உங்களுக்கு கொடுக்கும். சக ஊழியர்கள் ஆதரவளிக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் நிர்வாகமும் உதவியாக இருக்கும். மென்பொருள் உறுப்பினர்கள் தங்களுடைய வெற்றியை எளிதாக்க முடியும் அப்படின்னும், ஊடகங்கள் மற்றும் திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க கன்னிராசிக்காரர்கள் பதவி உயர்வு அல்லது அங்கீகாரத்தை நாடினா பொறுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. வெற்றி சில பின்னடைவுகளோடு வரலாம். சட்ட வல்லுநர்கள் வாடிக்கையாளர்களால் பாராட்டப்பட வாய்ப்பு இருக்குது. சுகாதாரத்துறையில் உள்ளவங்க சில சிரமங்களுக்கு பிறகு வெற்றி பெறலாம். உற்பத்தி தொடர்பான வேலைகளில் உள்ளவங்க முன்னேற்றத்தை காண முடியும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வல்லுநர்கள் நிர்வாகத்தின் ஆதரவை எதிர்கொள்ள நேரிடலாம். பணியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணி புதிய திட்டங்கள் அல்லது தொழில்களை தொடங்க இது ஒரு நல்ல நேரம். இந்த முயற்சியை தொடங்க பெரிய கடன்களை வாங்க வேண்டாம். தோ இதே போல் கூட்டாளிகளை நீங்கள் நம்ப முடியாமல் தனியாக முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கலாம். ஊழியர்களை அதிகமாக நம்பாதீங்க. ஒட்டுமொத்தமாக இனி வரக்கூடிய காலகட்டம் வணிகத்திற்கு சாதகமாக இருக்கும். போட்டியாளர்களோடு ஒப்பிடும்போது நீங்கள் நன்றாக செயல்படக்கூடிய காலகட்டமாகவும் கடினமான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய நேரமாகவும் உங்களுக்கு அமையுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறந்த ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. உடலாலும் மனதாலும் வலிமையாக உணர முடியும். நீங்கள் சுறுசுறுப்பாகவும் மனதை தெளிவோடும் இருப்பதாக உணர்வீங்க. முந்தைய உடல்நல பிரச்சனைகள் இப்போது மறைந்து போகலாம். குழந்தைகளுக்கும் நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கலாம். வீட்டில் அமைதி நிலவும். இது அனைவருக்கும் நேர்மறையான சூழ்நிலையை உருவாக்கலாம். மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி மாணவர்கள் நல்ல கல்வி முடிவுகளை பெற முடியும். இளங்கலை மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற அதிக முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். வெளிநாட்டில் முதுகலை பட்டம் பெற விரும்புகிறவங்க வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையலாம். அவரவர் விரும்பக்கூடிய நிறுவனம் மற்றும் நாட்டில் படிக்க முடியும். இதற்கு இடையில் ஆராய்ச்சி மாணவர்கள் அறிவு ஆய்வறிக்கை ஒப்புதலை பெறுவதற்கான ஒரு பொறுமையாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனமாக நடந்து கொள்ளணும். ஏன் அப்படின்னா எந்த ஒரு சிறு தவறும் உறவை கெடுத்துடலாம். காதல் வாழ்க்கையில் மூன்றாம் தரப்பினரை தவிர்க்க முடியும். உங்களது துணையின் அசாதாரணமான செயல்கள் மற்றும் நடத்தையின் போது பொறுமையாக இருக்கிறது நல்லது. திருமணமான கன்னி ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அனுபவிக்கலாம். உங்களுடைய துணை நல்ல ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்க முடியும். கன்னி ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அமைதியா அமைதியை குலைக்கும் வகையில் வெளிப்படையாக அமை அனுமதிக்க கூடாது. சில புதிய இடங்களுக்கு ஒன்றாக பயணம் செய்ய இந்த நேரத்தை பயன்படுத்துங்க. தனிப்பட்ட வளர்ச்சி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதற்கான வாய்ப்பு இருக்குது. கன்னிராசிக்காரர்களும் அவர்களுடைய பெரியவர்களும் இடையிலான பிணைப்புகள் வளர் ரொம்பவே வளர்ப்பதாகவும் நேர்மறையாகவும் இருக்கலாம். இருந்தாலும் அவர்களுடைய குழந்தைகளுடனான உறவு சில சிக்கல்களை கொடுக்கலாம். நிதி நிலைமையை மேம்படுத்தக்கூடிய பொறுமை உங்களுக்கு மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.